போன வீடியோவில் நான் சொன்ன மாதிரி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் செக்டாரில் இருக்கிற டெவலப்மெண்ட்டு ஆத்ம நிர்பர் அபியானில் அதை முக்கியமாக சில விஷயங்கள் பார்க்கலாம். இதை தவிர இந்தியாவுக்கு மட்டும்தான் டிஃபென்ஸ் டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கா, இல்லை வேற ஏதாவது இருக்கா அப்படின்ற டாப்பிக்கில் defence equipments and arms ammunitions இது எல்லாமே அதை சார்ந்த மற்றவைகள் எக்ஸ்போர்ட் டு அதர் கண்ட்ரிஸ், வெளிநாட்டுகளுக்கு பல நாடுகளுக்கான ஏற்றுமதி பற்றி பார்க்க போகிறோம். இதில் முதல்ல வந்து இந்த ஆத்ம நிர்பர் அபியானில் வந்து ரெண்டு மூணு விஷயம் நம்ம சொல்லியிருக்கோம். திருப்பியும் ஒரு தடவை ரிமைண்ட் பண்ணுறதுக்காக சொல்லிடுறேன். ஏகே டூ not three ஆறு லட்சம் ரைஃப் அசால்ட் ரைஃபிள் மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம், உற்பத்தி செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் தேஜஸ் எம்கே ஒன் அது வந்து நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஹெச்ஏஎலுக்கு பல்லாயிரக்கணக்கான கோடியில் ஆர்டர் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இந்த ஜொரவர் லைட் டேங்க் அதை பார்த்துருக்கோம். அப்புறம் பிரம்மோஸ் மிசைல் அதை பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து ஆத்ம நிர்பர் அபியானில் என்ன ஃபர்தராக என்ன ஆயிருக்குன்னு இப்போ தான் ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி தான் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. Rajnath Singh defence minister clear பண்ணிட்டேன், ஆர்டர் கொடுத்தாச்சு அப்படின்ட்டு. ரெண்டு கம்பெனி கொடுத்துருக்காங்க. மும்பையில் இருக்கிற மசகான் டாக் லிமிடெட், இன்னொன்று வந்து கொல்கட்டாவில் இருக்கிற Garden Reach Shipping and Engineering அந்த கம்பெனி. மூணு ஜிஆர்எஸ்சின்னு வாங்க, இது எம்டிஎல் அப்படின்னு சொல்லுவாங்க, மசகான் டாக் லிமிடெட். என்ன ஆர்டர் அப்படின்னா சப்மரின், ஸ்கார்பியன் சப்மரின் பண்ணுறதுக்கு. அது வந்து ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருக்குது, நம்ம ரொம்ப டீட்டெயிலாக அதில் போக வேண்டாம். எழுபதாயிரம் கோடிக்கு ஒர்த் ஆஃப் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த ஜொராவர் வந்து ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் பார்த்தோம், பிரம்மோஸ் ஒரு ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் பார்த்தோம். இப்போ இந்த ஸ்கார்பியன் சப்மரின் ஆர்டர் கொடுத்துருக்க வந்து ஏதாவது ஜாயிண்ட் வெஞ்சர் இருக்கானா? இருக்கு. Anil Chauhan C D S, combined defence staff, அதாவது முப்படைகளுக்கும் அவர் தான் head, army, navy, air force மூணுத்துக்கும் அனில் சௌஹான்னு பேர். அவர் தான் சிடிஎஸ்ஸாக இருக்கார் இப்போ. அவருடைய தலைமையில் அவர் வந்து ஒரு குழுவோட அவர் போனார். பிரான்ஸ் நாட்டுக்கு போய் அதிபர் மேக்ரானை சமம் பார்த்து பிரெஞ்சில் இருக்கிற ரெண்டு மூணு கம்பெனி, ஓகே, அந்த கம்பெனியோட அவங்க வந்து கூட்டு தயாரிப்பில் இந்த சப்மரீன் செய்யறதுக்கு. முன்னாடி ஜெர்மனி வரதா இருந்தது, அப்புறம் வரல. அது எப்போவுமே ஜெர்மனி ஒரு தகராறு பிடிச்ச கண்ட்ரி. இத்தனைக்கும் கிராஸ் மாஃபி அப்படின்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். வேர்ல்டு வாருக்கு அப்புறமா ஜெர்மனி எல்லாரும் ஒதுக்கி வச்சிருந்தாங்க. இந்தியா தான் பாவம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிச்சு கொஞ்சம். கிராஸ் கேஆர்ஓஎஸ்எஸ் மாஃபை அப்படின்னா எம்ஓஎஃப்ஐ அப்படின்னு வரும். ஓகே, அதை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கு இந்தியா. ஆனால் இன்றைக்கி ஜெர்மனி வேற விதம். ஏன்னா காரணம் மெயினாக என்ன தெரியுமா? Totally leftist ideology, communist ideology. அதுதான் அதுதான் மெயின் காரணம். தூக்கி எறிய போகிறாங்க இப்போ அதை. சரி, அதை நம்ம இந்த இதுக்கு வந்துடும். ஸோ இதில் வந்து ஜாயிண்ட் வெஞ்சரில் எழுபதாயிரம் கோடிக்கு ரெண்டு கம்பெனிக்கு இங்கே இந்தியாவில் ஆர்டர் கொடுத்துருக்கோம். சப்மரீன் வந்து மேனுஃபேக்சர் பண்ண போகிறாங்க. ஸ்கார்பியன் கல்வாரி கிளாஸ்னு சொல்லுவாங்க. அந்த இதில் பல அட்வான்ஸ்டு விஷயத்தோடு அதை செய்ய போகிறாங்க. டெஃபினட்டாக புதுசாக செய்யும்போது கண்டிப்பாக பல விதமான டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டும் இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாம் இருக்கத்தான் இருக்கும். சரி, இது வந்து ஆத்ம நிர்பர்ல India இன்னி வரைக்கும் ஆத்ம நிர்பர் பாரத்ல வந்து அபியான்ல வந்து எவ்வளவு தூரம் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டை இறக்குமதி பண்ணாம நம்மளே சுயமா இங்கே இந்தியாலேயே சில பார்ட்ஸ்கள் உதிரி பாகங்கள் வரவழைச்சிருப்போம், இது பண்ணியிருப்போம். ஆனாலும் இந்திய தயாரிப்பா எவ்வளவு தூரம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஆச்சரியமா இருக்கும். பதினஞ்சு பில்லியன் டாலர் ஒர்த்து. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், எட்டாயிரத்தி முந்நூறு கோடி ஒரு பில்லியன் இன்ட்டு பதினஞ்சு போட்டுக்குங்க. ஓகே, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபது ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி வரைக்கும் நீங்க பாத்துக்கலாம். இந்த அளவுக்கு அந்நிய செலாவணியை நம்ம சேமிச்சிருக்கோம் இங்கே உற்பத்தி பண்ணி. எல்லாம் முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இது வேணுமா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவாங்க, வேற வழியே இல்லை, வாங்கியே தீரணும் அப்படின்னும் போது யாராவது ஒரு ஃபாரின் கம்பெனிக்கு ஆர்டர் கொடுத்துருவாங்க. அதுல வந்து பல விதமான ஊழல் கமிஷன் எல்லாம் இருக்கும். அது நம்ம நிறைய பார்த்தாச்சு இதெல்லாம். அதாவது இது இந்த டேங்க்ல இருந்து போஃபோர்ஸ், அதுல இருந்து அதுக்கப்புறமா வந்து ஹெலிகாப்டர் வெஸ்ட்லேண்ட், ஆகஸ்டா வெஸ்ட்லேண்டு, நிறைய இருக்கு. இது வந்து நம்ம ஒன்றும் பண்ணவே முடியாது அது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் எதுக்கு சொல்றேன் இது அப்படின்னா, பதினஞ்சு பில்லியன் டாலர் நம்ம இந்திய உற்பத்தி மட்டுமே பார்க்காதீங்க, ஏதோ அந்நிய செலாவணி சேமிச்சிட்டோன்னு. அவ்வளவு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஃபேக்டரிஸ் திறந்துருக்காங்க. ஒரு டேங்கோ இல்லை ஒரு கன்னோ ஏதோ ஒரு ரைஃபிலோ ஏதோ பண்ணும்போது எல்லாத்தையுமே அந்த ஆர்டினன்ஸ் ஃபேக்டரியை பண்ண முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன சின்ன ஆர்டர் வந்து ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியோ இல்லை மற்ற இண்டஸ்ட்ரீஸுக்கோ கொடுப்பாங்க. அந்த இண்டஸ்ட்ரி ஃபிளரிஷ் ஆகுது. அப்போ லோக்கல் எக்கானமியும் வளருது கூட சேர்ந்து. அந்நிய செலாவணி சேமிப்பு, லோக்கல் எக்கானமி டெவலப்மெண்ட்டு, வேலை வாய்ப்புகள் வருது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. உடனே இந்த இடத்துல சார் என்ன சார் சொல்றீங்க வேலை வாய்ப்பு கிடையாது அப்படின்னா, அது ஒரு தனி டாபிக். அதை வந்து தரவா அனலைஸ் பண்ணணும். இந்தியாவில் இருக்கிற பிரச்சனையே டிஃபரெண்ட். எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, தான் படிச்ச படிப்புக்கு வேலை தேடிட்டு இருக்காங்க, வேலைக்கு தகுந்த மாதிரி தங்களை குவாலிஃபை பண்ணிக்கல அப்படிங்கிறது நான் சொல்லலை, இப்ப பட்ஜெட்டுக்கு முன்னாடி இருக்கிற எக்கனாமிக் சர்வேல சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுல எடுத்துக்கோங்க, எத்தனையோ இன்ஜினியரிங் காலேஜ் வந்து அட்மிஷனே கிடையாது. அதோட இல்லாம இருபத்தி ஆறு பர்சன்ட்டுக்கு தான் வந்து வேலைக்கு தகுதியா இருக்காங்க. மற்றபடி அவங்க படிச்ச படிப்புக்கும் வேலைக்கும் சம்பந்தமே கிடையாது. நாங்க திருப்பி ஸ்கில் டெவலப்மெண்ட் ரீட்ரெயின் பண்ண வேண்டியிருக்கு, வேலைக்கு அவங்கள தோதா நாங்க ட்ரெயின் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பேசாம அந்த படிப்புக்காக செலவை வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கே செஞ்சிடலாம் அப்படின்னு தான் எக்கனாமிக் சர்வே சொல்லியிருக்கு. அது ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயம், அதை பத்தி பேசுறதுக்கு எமோஷனல். ஆனா கண்டிப்பா நான் இல்லைன்னு சொல்லல, உணர்வு பூர்வ உணர்ச்சிகரமான விஷயம். அதை வச்சுதான் அரசியலும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வேலை வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு ஏன் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். அது இருந்தது புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி. அதனாலதான் அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காகத்தான் ஆயிரம் ஐடிஐ இன்ஸ்டிடியூட் திறக்கிறாங்க. இன்னொரு பிரச்சனை இங்கே என்னன்னா, படிச்சவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா ஒயிட் காலர் ஜாப் வேணும்னு. அது இனிமேல் வரவே வராது. ஏன்னா white collar job is now be taken care of artificial intelligence. அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க எல்லாருமே. நான் வந்து ஏதோ எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு இனிமேல் வேலை தேடிய அவசியம் இல்லை அப்படி கிடையாது. யங்ஸ்டர்ஸுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். நிறைய கைடன்ஸ் கொடுக்குறேன் நான், எந்த மாதிரி வேணும், எந்த மாதிரி இடத்துலலாம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். பல பேருக்கு கேட்கும்போது என்கிட்ட வந்து கேட்குறாங்க, அவங்களுக்கு நான் சொல்லத்தான் சொல்கிறேன். அது சரி, இப்போ நம்ம வந்து இந்த இதுக்கு வந்துடும். எக்ஸ்போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்தோம்னாக்க, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிரம்மோஸ் அதை வந்து பிலிப்பைன்ஸுக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சு மில்லியன் டாலருக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம், ஃபர்ஸ்ட் கண்ட்ரி. இதை தவிர என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, மலேசியா இந்தோனேஷியாவுக்கும் கேட்டிருக்காங்க, ஆர்டர் கேட்டிருக்காங்க, அதுக்கும் நம்ம அதை கொடுக்க போகிறோம். அதை தவிர வந்து இந்த தேஜஸ் விமானங்கள் வந்து ஏர் ஷோவில் வந்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. அதில் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, நிறைய ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் வந்து என்கொயரி வந்திருக்கு. அவங்க எல்லாமும் இதை வாங்குறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லி ஒரு சின்ன விஷயம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்க, சைனா வந்து ஒரு இருபத்தி ஏழு ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸோட தாங்க முன்னாடி அந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் ஃபேக்டரிலாம் போடுறாங்கன்னு அதுல சம்பவம் ஏதோ ஒரு மாதிரி களவாணித்தனம் பண்ணி அதுல கையெழுத்து போட்டு டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குற மாதிரி பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை billion dollar worth of order அவங்க ஏற்கனவே வாங்கி வச்சுட்டாங்க. அதுல இருந்து வெளியே வர முடியாம, ஏன்னா ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ்லாம் எக்கனாமிக்கலி ரொம்ப புவர் கண்ட்ரி தான், ரொம்ப வளமையான கண்ட்ரி கிடையாது. அவங்க கிட்ட வளம் இருக்கு, ஆனா அவங்கள அந்த மாதிரி சாவடிச்சு ஒண்ணுமே பணமே இல்லாத மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. அது வே வேற விஷயம் அது. அதனால சைனா கிட்ட அவங்க ஒரு மாதிரி மாட்டிட்டு இருக்காங்க. சரி, ஏன் வந்து இந்த எதனால இந்த இந்தியா வந்து இப்ப முன்னேறி இதுல வந்து எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு டிஃபென்ஸ் செக்டார் எக்ஸ்போர்ட்ல ரெடியா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவோட விமானம் ஃபைட்டர் பிளே பிளேன் இருக்குல்ல, அது ஒரு ஸ்குவாட்ரன் வாங்கணும் அப்படின்னு வச்சுங்களேன், ஒன்று புள்ளி ஏழு ட்ரில்லியன் டாலர் ஆகும். அது அமெரிக்காவோடது, அவ்வளவு காஸ்ட்லி அது. அதுல வந்து ஒரு இருபது முப்பது பர்சன்ட்ல நம்ம இந்தியாவில தயாரிச்சு கொடுத்துடலாம். அதை அவ்வளவு சூப்பரா இல்லாட்டாலும் என்ன ஆனாலும் சரிங்க, மெஷின் வந்து கடைசியில மேன் பொறுத்து தான் மெஷினு. அவங்க எப்படி அதை ஓட்டுறாங்களோ, திறமையா நடத்துறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்க ஒரு வார்ல ஜெயிக்கிறதோ தோக்கிறதோ இருக்கும். அது கண்டிப்பா அது என்ன சொபஸ்டிகேட்டடா இருந்தாலும் கடைசியில ஒரு மனுஷன் தானே அதை ஹேண்டில் பண்ண வேண்டியதா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஸோ இந்த மாதிரி அதை வந்து பிலிப்பைன்ஸுக்கு கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் இதே பிரம்மோஸ் மிசைலை வந்து இந்தோனேஷியாவும் மலேசியாவும் கேட்டிருக்கு. நீங்க பாருங்க, சவுத் சைனா சீல சர்க்கிள் பண்ணியாச்சு, இந்தோனேஷியா ஆபத்து. அதுக்கப்புறம் இது இதை தவிர என்னன்னா, நம்ம வந்து வியட்நாம்ல கூட வந்து ஒரு போர்ட் இந்தியா எடுக்க போகுது, கட்ட போகுது. எல்லாம் ஆக மொத்தம் எல்லாமே சைனா வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டா செக் வைக்கிறேன் செக் வைக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில இப்ப அவங்க வலையில மாட்டிக்கிட்ட மாதிரி செக்கு வச்சாச்சு. அந்த மாதிரி தான் இருக்கு. நம்ம நிறைய வீடியோல அதை பத்தி ஃபுல் டீட்டெயில்ஸ் நிறைய பார்த்துட்டோம் அதுல. ஸோ இது இது ஒரு இது இருக்குங்களா. இதை தவிர வந்து நான் சொன்ன மாதிரி ஏகே டூ not த்ரீயே எக்ஸ்போர்ட்டும் பண்ண போறாங்க. ஆறு லட்சம் நம்மளுடைய டார்கெட் நமக்கு தேவை. அதுக்கப்புறமா அதுக்கு மேல இருக்கிறதெல்லாம் நம்மளுடைய நட்பு நாடுகளுக்கான ஆர்மிக்கு கொடுக்க போறோம் அப்படிங்கிறது இருக்கு. தேஜஸ் விமானம் எக்ஸ்போர்ட் பண்ண போறோம். அதுக்கப்புறம் பிரம்மோஸ் மிசைல் எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம். இதை தவிர பல விதமான எக்ஸ்போர்ட்கள்லாமும் இருக்கு இந்தியாவிலேருந்து போகிறதுக்கு. இதில் வந்து நான் குறிப்பாக ஒரு விஷயத்த சொன்னேன்னா நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அது என்ன விஷயம் அப்படின்னாக்க, பீகாரில் வந்து ஹாஜிபூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. இந்த ஹாஜிபூர்ல வந்து காம்பிட்டன்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு ஒன்று இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாங்க ஆச்சரியப்படுவீங்க. ஆர்மி, ரஷ்யன் ஆர்மிக்கு வந்து இந்த ஸ்பெஷலைஸ்டு பூட் இருக்குல்ல, ஆர்மி பூட் ஷூ, அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க. வெர்சடைல் அப்படிங்கிறாங்க, திறமையானது அப்படிங்கிறாங்க. அந்த பூட்டு மைனஸ் நாற்பது டிகிரி வரைக்கும் அதனால தாக்கு பிடிக்க முடியும், எல்லா டெம்பரேச்சர்லையும் இது பண்ண முடியும். மைனஸ் நாற்பது டிகிரி வரைக்கும் அந்த ஷூவுக்கு ஒன்றும் பாதிப்பு வராது. ரொம்ப நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அந்த தலாய் லாமா வந்து திபெத்திலிருந்து இந்தியாவுக்கு வரும்போது பனி மயமா இருக்கும், அங்கே வந்து மாட்டிக்கிட்டு இந்த ஃப்ரோஸ்ட் பைட்லாம் வந்து கஷ்டப்படுவாங்க. இப்போ இது வந்து அவங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகுது. ரஷ்யன் ஆர்மி ரஷ்யன் ஆர்மியில இருக்கிற சோல்ஜர்ஸு அவங்க வந்து வீரர்கள்லாம் இந்த பூட்டை ரொம்ப அப்ரிஷியேட் பண்றாங்க, வரவேற்றிருக்காங்க. சாதாரணமா பீகார்ல இருக்கிற ஹாஜிபூர்ல இருக்கிற அதாவது காம்பிட்டன்ஸ் எக்ஸ்போர்ட் பிரைவேட் லிமிடெட்ன்ற கம்பெனி இதை இது பண்ணியிருக்காங்க. இதை பார்த்துட்டு மற்ற பல நாடுகள் கேட்டிருக்காங்க. எந்தெந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஸ்பெயின் கேட்டிருக்கு, பிரான்ஸ் கேட்டிருக்கு, இத்தாலி கேட்டிருக்கு, யூகே அவங்களும் கேட்டிருக்காங்க. இந்த இந்த மாடல் ஷூ எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே பனிப்பிரதேசம், குளிர் ஜாஸ்தி இருக்கிற இடம் தான், அவங்களுக்கு வேணும்னு நூறு கோடி ரூபாய் ஒர்த் ஆஃப் இதை இந்த ஷூ கிட்டத்தட்ட ஒன்றரை மில்லியன் பேர், ஒரு ரெண்டு ஒரு பேர், அந்த அப்போனா கிட்டத்தட்ட மூணு மில்லியன் சிங்கிள் ஷூ அந்த மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணிருக்காங்க போன வருஷம் இந்த கம்பெனி. நூறு கோடிக்கு ஆர்டர் வந்திருக்கு. இந்த இடத்துல நான் குறிப்பா ஒன்று சொல்ல விரும்புறேன். என்னன்னா, இது வந்து உண்மையா என்னன்னு தெரியாது. மனோகர் பாரிக்கர் டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருந்த போது ஷூ வந்து வெளிநாட்டுல இருந்து நம்ம தருவிக்கிறோம், அதுல ரொம்ப எக்ஸ்பென்ஸ் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடிட்டை கூப்பிட்டு இது பண்ணி அனலைஸ் பண்ணி கண்டுபிடிச்சு சொன்னது என்னன்னா, அந்த ஷூ வந்து இந்தியாவில தயாரிக்கப்பட்டு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு அங்கிருந்து கிட்டத்தட்ட பத்து மடங்கு அதிக விலையில இந்தியாவுக்கு வர்றதுக்கு ஏஜென்ட் மூலயமா வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த விஷயம் உலவிக்கிட்டு இருந்தது, அது கண்டிப்பா உண்மை. அவருடைய இது வந்து பாம்பேல எனக்கு தெரியும், அவங்க எல்லாருமே சொல்லுவாங்க இந்த மாதிரி ஒரு மனோகர் பாரிக்கர் டயத்துல அவர் கண்டுபிடிச்சு கம்ப்ளீட்டா சொல்லிட்டு என்ன பண்ணாராம், நீ வந்து எவ்வளவு எக்ஸ்போர்ட் பண்றியோ அதை விட ஃபிஃப்டி பர்சன்ட் எக்ஸ்ட்ரா பைசா உனக்கு தரேன், நீ நீ இதை மேனுஃபேக்சர் பண்ணி இந்தியன் ஆர்மி கொடுத்துட்டா அந்த ஏஜென்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஏஜென்சி யார் எடுத்து இதை செஞ்சாங்களோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதான் பாருங்க இப்ப எப்படி இந்த இது போகுதுன்னா, பிரம்மோஸ் டு பூட் அந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். திருப்பி நான் சொல்றேன், பிரிட்டிஷர்ஸ் நாட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா இங்க இருக்கிறவங்களே கத்திக்கிட்டு கிடந்தாங்க, உங்களால ஒரு சேஃப்டி பின் கூட பண்ண முடியாது, நம்ம எங்கேருந்து எங்க வந்திருக்கோங்கிறத பாருங்க. இது மாதிரி நிறைய எக்ஸ்போர்ட் இப்ப ஏற்கனவே வந்து இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு கோடி வரைக்கும் நம்ம இப்போ இருபத்தி நாலு மார்ச்சுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியாச்சு. அதுவே முப்பத்தி ரெண்டு சதவிகிதம் போன ஃபைனான்சியல் இயரை விட அதிகம் அப்படிங்கிறாங்க. இந்தியாவினுடைய டார்கெட் வந்து இப்ப கிட்டத்தட்ட வந்து ஃபைவ் பில்லியன் டாலர் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு வச்சிருக்காங்க. ஃபைவ் பில்லியன் டாலர்னா எட்டாயிரம் கோடினே வச்சுக்கிட்டா கூட நாற்பதாயிரம் கோடி ஆச்சு இது. ஆக மொத்தம் இந்தியாவினுடைய ப்ராடக்ட் வந்து சும்மா ஏதோ எக்ஸ்போர்ட்டுக்காக மட்டும் இல்லாம தரமான பொருட்களாகவும் இருக்கு. நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்றாங்க. விலை கம்மி, அதாவது வேல்யூ ஃபார் மணி அப்படிங்கிறனால அந்த மாதிரி ஆங்கிள் வந்து பாக்குறாங்க. பல ஆப்பிரிக்கல் நாடு பன்னெண்டு நாடுகள் வந்து இந்த பிரம்மோஸை இப்ப வாங்குறதுக்கு ரெடியா எம்ஓயு சைன் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ ப்ரொடியூஸ் பண்ணி அவங்களுக்கு விற்க வேண்டியதுதான் பாக்கி. அந்த அளவுக்கு முன்னேறிட்டு வருது. இது இன்னும் வளர வளர இன்னும் மேல மேல இன்னும் எவ்வளவோ பெரிய விஷயங்கள்லாம் நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த ஷூ எக்ஸ்போர்ட் பண்ற company competence export private limited இருக்குல்ல, அதுல ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னன்னா எழுபது சதவிகித ஒர்க்கர்ஸ் தொழிலாளிகள் வந்து பெண்கள். கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது பேர் அதுல பெண்கள் வேலை செய்யறாங்க, ஷூ மேனுஃபேக்சரிங்ல வேலை செய்யறாங்க. அது ஒரு விஷயம். அடுத்ததா இந்த பிரம்மோஸை வந்து யார் யார் எந்தெந்த நாடுகள்லாம் வாங்குது அப்படிங்கிறதுக்கு சின்னதா ஒரு லிஸ்ட் மட்டும் கொடுக்கும். பன்னெண்டு நாடுகள் ரெடியா இருக்காங்கன்னு சொல்லி சொன்னேன் இல்லையா. அதாவது இந்த அதுல் ராணி சொல்ல, அவர் தான் வந்து பிரம்மோஸ் ஏர் ஸ்பேஸோட இது, அவருக்கு சொல்லுற இதுதான் அது. அவர் எந்தெந்த நாடுகள்னு நீங்க குயிக்காக பார்த்தீங்கன்னாக்கா பாருங்களேன், இத்தாலி இருக்கு, மால்டீவ்ஸ் அவங்க முன்னாடி எம்ஓஐ போட்டாங்க, இப்போ இந்த சைனா பக்கம் போனதுனால அது வருவாங்களான்னு தெரியாத விட்டுருங்க. ஸ்ரீலங்கா இருக்கு, இஸ்ரேல் இருக்கு, இத்தியோப்பியா இருக்கு, சவுதி அரேபியா இருக்கு, பிலிப்பைன்ஸ் ஏற்கனவே வாங்கிட்டாங்க, போலாண்டு இருக்கு, சைல் இருக்கு, மலேசியா, அப்புறம் இந்தோனேஷியா. இது மாதிரி இவ்வளவு கண்ட்ரீஸும் பிரம்மோஸ் எங்களுக்கு கொடுங்க, நல்லா அருமையான மிசைல் சிஸ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நாடுகளுக்கு நம்ம ஏற்றுமதி பண்றதாக இருக்கு. இப்போ உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.